ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களை ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில சாத்தியமே இல்லாத சூழ்நிலையில உங்களுடைய வாழ்க்கையில அற்புதம் நடைபெற போகிறது. சாத்தியமற்ற ஒரு சூழ்நிலை, அந்த இடத்திலே ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதத்தை செயல்படுத்த போகிறார். அதிசயத்தை நீங்க பார்க்க போறீங்க. வாசிக்கிறேன் கேளுங்க. சகரியா ஒன்பதாம் அதிகாரம் பதினாலாம் வசனம். அவர்கள் பட்சத்தில் கர்த்தர் காணப்படுவார். இந்த நாள்ல கர்த்தர் உங்கள் பட்சத்தில் காணப்பட போகிறார். இது எவ்வளவு பெரிய ஒரு அற்புதமான வார்த்தை பாருங்களேன். உங்க பட்சத்துல அவர் என்ன செய்வாராம்? காணப்படுவார். உங்க அருகில உட்கார்ந்து இருக்கிறாரு. உங்க அருகில உங்களோட உட்கார்ந்து பேசுவாரு. உங்க கையை பிடிச்சு உங்களை நடத்தி செல்ல போறாரு. ஏன்னா உங்கள் அருகிலே அவர் காணப்படுவார், உங்கள் பட்சத்திலே அவர் காணப்படுவார் என்று சொல்லி இன்றைக்கு ஒரு அருமையான வார்த்தையை பார்க்கிறோம். இன்றைக்கு எங்கெல்லாம் நீங்க கடந்து போறீங்களோ அங்கெல்லாம் உங்கள் பட்சமாக உங்கள் அருகிலே உங்களோடு கூட கரத்தை பிடித்து உங்களை நடத்தும்படியாக ஆண்டவர் கடந்து வந்திருக்கிறார். ஏன்னா இந்த நாளிலே அவர் சாத்தியமில்லாத சூழ்நிலை தான். இது எப்படி நடக்கும்? ஆண்டவர் என் கூட வந்து இந்த காரியத்தை செஞ்சாதான் செய்ய முடியும். இது இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்கள் என்னுடைய வாழ்க்கையில நடக்குமா? கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையில செய்வாரா அப்படின்னு சொல்லி நீ நினைக்கிறீங்களா? இயற்கைக்கு அப்பாற்பட்ட சாத்தியமே இல்லாத ஒரு சூழ்நிலையில ஆண்டவர் உனக்கு அற்புதத்தை செய்ய போகிறார். எந்த இடத்துல முடியாதுன்னு சொல்லி எந்த காரியத்தை ஒதுக்கி வைத்திருக்கிறாயோ அந்த காரியத்துல அவர் பட்சமாய் உன் கூட இருந்து அந்த காரியத்தை செயல்படுத்துவார். வெறுமையா இருக்கிறேன் ஆண்டவரே, இது எப்படி என் வாழ்க்கையில நடக்கும் அப்படி சொல்லிட்டு நீ கலங்கிக்கிட்டு இருக்கியா? அவர் உன் பட்சத்துல இருந்து இந்த நாளிலே அந்த காரியத்தை அவர் நடத்த போகிறார். அவர் காணப்படுவார். எல்லா மனுஷனுடைய கண்களையும் அவர் தயவு கிடைக்க பண்ணுகிற தேவனாய் காணப்படுவார். தான் பார்க்கிறோம், சாமுவேலுடைய வாழ்க்கையில அவன் தேவனுக்கும் மனுஷனுக்கும் பிரியமாய் நடந்து கொண்டான். அது நிமித்தம் அவனுடைய ஜெபம் கேட்கப்பட்டது என்று சொல்லி பார்க்கிறோம். ஆம், அந்த குட்டி சாமுவேலுடைய வாழ்க்கையில அவன் தேவனுக்கு பிரியமாய் வாழ்கிற ஒரு வாழ்க்கை வாழ்ந்தான். மனுஷனுக்கு பிரியம் உள்ளவனாய் அவன் நடந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாள்ல தானியேலுடைய வாழ்க்கையில பாருங்களேன், அங்க பார்க்கிறோம். தா தானியேலை பார்த்து நீ எனக்கு பிரியமானவன் நீ வேண்டிக் கொள்வதற்கு முன்பாகவே உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த நாளிலும் பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட அவர் உங்கள் பட்சத்தில் காணப்படும் போது, அவர் உங்க கூட இருக்கும் போது உங்களுடைய காரியங்கள் அனைத்தையுமே ஒரு மேன்மை அவர் கொடுப்பார். உங்களை கனப்படுத்துவார். எல்லா குறைகளையும் அவர் நிறைவாக்குவார். முடியாத காரியங்களை அவர் முடிய செய்வார். உங்களை கனப்படுத்துவது மாத்திரமல்ல, உங்களை புகழ்ச்சியும் கீர்த்தியுமாய் வைப்பார். இந்த நாளிலே இந்த யோசுவாவுடைய வாழ்க்கையில பார்க்கும்போது தேவன் யோசுவாவோடு கூட இருந்தாருன்னு பார்க்கிறோம். அவனுடைய கீர்த்தி தேசமெங்கும் பரவினது போல நீ இருக்கிற இடமெங்கும் உன்னுடைய கீர்த்தி பரவும்படியான காரியத்தை தேவன் உன் பட்சத்திலிருந்து செய்து முடிப்பார். பயப்படாதீங்க. கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீர் அற்புதத்தை செய்ய போறீங்கப்பா. சாத்தியமே இல்லாத சூழ்நிலையில உம்முடைய பிள்ளைகளுடைய பட்சத்துல இருந்து நீங்க காணப்பட்டு அவருடைய வாழ்க்கையில ஒவ்வொரு ஸ்டெப்பையும் நீர் அறிந்து அவர்களுக்காக யாவையும் செய்து முடிக்கும்படியாக இந்த நாளை நீங்க கடந்து வந்திருக்கீங்கப்பா. அப்பா, இந்த நாட்கள்ல நம்பிக்கையுடைய சிறைகளை அரணுக்கு திரும்புங்கள், ரெட்டிப்பான நன்மையை தருவேன் என்று சொன்னது போல ரெட்டிப்பான நன்மையை நம்முடைய பிள்ளைகளை திருப்தியாக்கி நீர் ஆளுகை செய்து நடத்த போற தயவுக்காய் உமக்கு நன்றி செலுத்துறையா. பிறந்த நாளை திருநாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் சபா. இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொன்ன வார்த்தையின்படி இன்று முதல் அவர்களை ஆசீர்வதித்து கனப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.